அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு எட்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல விவசாய நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு போர்வெல் பண்ணியிருக்காங்க, எட்நூறு அடி ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு எழுநூறு அடியில் மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு மூணு ஹெச்பி வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் புதுச்சத்திரம் பாவை காலேஜுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிற பெரிய தொட்டிப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். விவசாய இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்துகிறோம். விவசாய இடத்துல அந்த சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான இடம் ஆக்கிரமிப்பு ஆகாமல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல நாலு ஏக்கர் பரப்பளவும் தென்னை விவசாயம் செய்யணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரான மிஸ்டர் ரவி அப்படின்றவரோட விருப்பமாக இருந்துச்சு. எங்களோட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு மூன்று வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டிலே மூணு வருஷம் விவசாய இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட மோட்டார் அமைச்சு கொடுக்குற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் மூலமாக இந்த மோட்டாரை ஆன் பண்ணுற விதம் பார்த்திங்கன்னா மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய ட்ரை ரன் கட் ஆஃப் எல்லா ப்ரோக்ராமும் இதில் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி தான் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக பண்ணுறோம். இவங்களோட விவசாய லேண்டுக்குள்ளே ஒரு குட்டை போன்றதான அமைப்பு இருக்குது. அந்த குட்டைக்கு இந்த தண்ணியை கடத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த குட்டையிலையும் இன்னொரு சோலார் எனர்ஜி மூலமான இன்னொரு சேஞ்ச் ஓவர் மோட்டார் வந்து ஃபியூச்சரில் அமைக்கணும் அப்படின்றது வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. விவசாய இடத்துல சோலார் பேனல் அமைக்கிறதுனால நம்ம விவசாய நிலத்தில் இருக்கக்கூடியதான மற்ற வாட்டர் சோர்ஸையும் நம்ம பயன்படுத்துகிற வகையில் சேஞ்ச் ஓவர் சிஸ்டத்தை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதாவது நம்ம விவசாய லேண்டில் ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்டதான போர்வெல் கூட இருக்கலாம். எல்லா போர்வெல்ல இருந்துமே நம்ம தண்ணி எடுத்துக்கிறதுக்காக ஒரே சோலார் சிஸ்டத்தை நம்ம பயன்படுத்திக்க முடியும். விவசாய இடத்துல நல்ல வெயிலடிக்கி மோட்டார் ஓடுது அப்படின்றத தாண்டி இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களில் இருந்தும் பாதுகாக்கிற வகையில் இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் எங்களோட விவசாய சோலார் ப்ராஜெக்டை ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் pavaicollege அருகாமையில் இருக்கக்கூடிய பெரிய தொட்டிப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போலவே ஒரு சிறந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைக்கணுன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.